சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் தினகரன்.
இப் வணக்கம் சார். இப்போ தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் அரசியல் குறித்து, அதாவது இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய அதாவது எப்படி சொல்கிறதுன்னா அவங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரியான சில கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்கறதா இருக்குது. முதல் கேள்வி, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கும்? திமுக, அதிமுக, பாஜக, இந்த மூணையும் வச்சே நம்ம பேசலாம்.
எது ஆதரிக்க மாட்டோம்னு நினைக்கிறோமோ அதைத்தான் நீங்கள் முதல்ல கேள்வியை கேட்குறீங்க.
எதை ஆரம்பிக்க மாட்டாங்க?
அதாவது முதல் எடுத்தோடனே திமுகன்றீங்க, உங்களுக்கே தெரியும் போல், அதனால தான் முதல்ல கேட்டுட்டு அதை ஒமிட் பண்ண பார்க்குறீங்க.
ஆ ஓ
சரி, ரெண்டாவதாக அதிமுக கேட்குறீங்க, மூணாவதாக பாரதிய ஜனதா கட்சி கேட்குறீங்க.
பாரதிய ஜனதா கட்சி.
நாங்கள் கூட்டணிகளில் நிச்சயமாக எது வந்து வலுவான கூட்டணியோ அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பது நம்முடைய எண்ணம், கருத்து. அப்படி பார்க்கும்போதில் இன்னும் கூட்டணி அறிவிக்கலை, தேர்தலும் அறிவிக்கலை. ஆனால் என் இன மக்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று அறிவித்தார்கள், அறிவிக்கப்பட்டது. அதற்கு காற்றடித்ததும் மரம் அசைந்ததா, மரம் அசைந்ததும் காற்றடித்ததா, பருவம் வந்ததும் நாணம் வந்ததா, நாணம் வந்ததால் பருவம் வந்ததா,
ம் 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 ம்
இல்லையா? இது மாதிரி ஒரு மதில் மேல் பூனையாகத்தான் இந்த கேள்வியை நாம் எதிர்நோக்க வேண்டிய சூழல் இருக்குது.
எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
ஏன்னா மாநில அரசு ஒப்புதல் அளித்து மத்திய அரசு அதை செயல் திட்டம் பண்ணுது. அப்போ அதிமுக வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உரிமையை கொடுத்துருச்சு. அப்படி கொடுக்கலைன்னு சொன்னால் இன்னைக்கு மத்தியில் இருக்கின்ற பாஜக, இப்போ இருக்கிற திமுக கொடுக்கல.
ம் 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 அதாவது இந்த
அப்போ இன்னைக்கு மத்திய அரசு வந்து இழுத்து பிடிச்சி இன்னைக்கு கேட்டிருக்கணுமில்ல. இதுவரையிலையும் அவர்கள் மௌனம் சாதித்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி ஒன்றாவது வருடத்திலேயே இரண்டு முறை அடுத்து வந்து ஒரு நினைவூட்டல் கடிதம் வேறு மத்திய அரசு அனுப்பிச்சு இந்த திமுக அரசு ஒப்புதல் அளிக்கலை. ஆனால் இவர்கள் ஒப்புதல் அளித்தால்தான் மத்திய அரசு வந்து அது நடைமுறைப்படுத்தப்படும் என்கின்ற ஒரு நிலை. சரி, அதை ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிடுவோம்.
மாநில அரசு ஒப்புதலே கொடுக்கலப்பா, மத்திய அரசு நாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறோம், நாங்கள் கொடுத்தா ஆமாம், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கன்னு சொல்லியே மத்திய அரசு இன்னும் எங்களுக்கு அதை பட்டியல் மாற்றத்தை கொடுக்காமல் இருக்கிறது என்கின்ற டஜன் கணக்கான கேள்வி என் இன மக்களிடம் இருக்கின்றது.
யாரை நோக்கி சொல்கிறீங்க? பாஜகவுக்கு?
பாஜகவை நோக்கி தான்
ம். இல்லை, அவங்க தானே உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்ன்ற பெயர் அரசாணை கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி தானே.
நான் அதான் சார் சொல்கிறேன்.
ம்.
அதாவது இவர்கள் பரிந்துரை செய்ததால் தானே அவர்கள் கொடுத்தார்கள்.
எவர்கள் பரிந்துரை? அதிமுக.
அதிமுக ஆட்சியில் எடப்பாடி அவர்கள் பரிந்துரை செய்ததனால் தான் எங்களுக்கு அந்த அரசாணை கிடைத்தது இல்லையா?
ம்.
இல்லை சார், பாஜக தான் கொடுத்துச்சுன்னு ஒரு வாதத்தை நீங்கள் வச்சீங்கன்னா இப்போ திமுக ஆட்சியில் வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்ல, அப்போ திமுக ஆட்சியை கூட நீ வேண்டாம் நான் அறிவிச்ச ஆவேன் அப்படின்னு சொல்லி பாஜக செய்யலையே.
என்ன காரணத்துக்காக இந்த தாமதப்படுத்துது?
எது அதுதான் சொல்கிறேன், நாங்கள் இலவசமாக திமுகவுக்கு ஓட்டு போட்டது மாதிரி இந்த பாஜகவுக்கும் என் இன மக்கள் ஓட்டு போட்டு ஓட்டை வி விரயமாக்கிடுவார்கள் என்ற ஐயப்பாடு இருக்கின்றது.
இப்போ நீங்கள் என்ன சார் கோரிக்கை? பட்டியல் வெளியேற்றம் தானா?
எது
இப்போ நீங்கள் சமீபத்தில் இப்போ
எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை தான் சார், அன்றிலிருந்து இன்று வரை எங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது வந்து இந்த பட்டியல் மாற்ற கோரிக்கை வந்து எங்களுக்கு இல் உள் ஒதுக்கீடுடன் கூடிய பட்டியல் மாற்றம் எங்களுக்கு வேண்டும். அது நீங்கள் பிசியாக கொடுத்தாலும் சரி, எம்பிசியாக கொடுத்தாலும் சரி, எஃப்சியாக கொடுத்தாலும் சரி, ஏங்க நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் இல்லையா?
ம்
ஆனால் இதுவரையிலையும் இந்த பாஜக மௌனம் சாதிக்கிறதே ஏன்? இதுதான் எங்களுடைய பல்வேறு தரப்பட்ட மக்களிடம் கேள்வியை எழுது.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக மௌனம் சாதிக்க வேண்டும்? என்ன காரணம்? போதிய அழுத்தம் கொடுக்கலையா?
இல்லை, அதாவது என்னென்னா
ஏன்னா ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் தானே இருக்கிறாங்க.
அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அப்படித்தானே இருக்குது?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அப்படித்தான் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
சரி, அப்படின்னு சொன்னமாக்க இன்றைக்கி வந்து ஏன் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து குரல் கொடுக்கல, அந்த கேள்வி நானே உங்கள்கிட்ட கேட்குறேன். கடந்த
இல்லை, அவர் அதை பற்றி பேசிட்டு தானே இருக்கார். பட்டியல் வெளியேற்றம்ன்றது எங்களுக்கு வேணும்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கார். கிருஷ்ணசாமி அவர்கள் பேசிட்டு தானே இருக்காங்க.
சரி, பேசி வாங்கி கொடுக்கட்டுமே, அவரும் வாங்கி கொடுக்கட்டும், அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் பேசி வாங்கி கொடுக்கட்டுமே. ஏன் மௌனம் காமிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம் ம் ம்
அதாவது நம்மளுக்கு மட்டுமல்ல, ஏகோபித்த மக்களுடைய இளைஞருடைய பொதுமக்களுடைய கோரிக்கை வந்து பட்டியல் மாற்றம் நிச்சயமாக வேண்டும்.
ஆமாம், கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கும் மேலாக.
ஒரு சில இடங்களில் வந்து அதை அறிதல் இல்லாமல் புரிதல் இல்லாமல் அதை வந்து மக்களுக்கான சரியான விளக்கம் இல்லாத சூழ்நிலையில் அப்படி போனால் நம்மளுக்கு வந்து எந்த விதமான ஒரு பலன் கிடைக்காது அப்படின்ற ஒரு தவறான ஒரு கருத்தை இந்த தலத் தலித் கலப்பினவாதிகள் வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
சரியா? அதனால் மட்டுமே தான் இந்த மாதிரி ஒரு பின்னடைவு. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா போராட்டம் என்பது தான் வாழ்க்கையில்.
இல்லை, இது பின்னடை இல்லை. தலித் தலித் அறிவாளிகள், தலித் லிட்ரேச்சர்ஸ் வந்து இதை பற்றி இப்போ குழப்புகிறார்கள்னு சொன்னால் அப்புறம் எப்படி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய பெயர் மாற்றம் நடந்திருக்கும்?
இல்லை சார், அதாவது இல்லை இல்லை அதை அதான் நீங்கள் என்ன நீங்கள் உள்கூடி வந்து பார்க்கணும்.
அதுவே நடந்திருக்காதுல்ல?
பட்டியல் மாற்றம் என்பது பெயரை பற்றி அவங்களுக்கு ஒரு இதுவுமே இல்லை. நாங்கள் பட்டியலை விட்டு வெளியே போய்விட்டால் அவர்கள் அங்கு அனாதையாக்கப்படுவார்கள் ஒன்று.
ம்
ரெண்டாவது, எங்களை வெளியே விட்டுறக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் அதில் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் அதே சூழலில் எங்களை எங்களை
ம் ம் ம்
இந்த பட்டியலுக்குள்ளே வைத்து வெளியே விடாமல் இருக்க வேண்டும் என்று எந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் மாற்று சமுதாயத்தை கலப்பினமாக திருமணம் செய்து விட்டார்களோ அவர்கள் இன்று இந்த நிலையிலே இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள்.
ம் ஓ,
இதுதான் ஒரு எங்களுடைய தாமதத்துக்கு காரணம். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு போராட்டத்தை எடுத்துனாக்க நம்ம அதிகமாக போராடிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
காரணம்.
எங்களுடைய கோரிக்கையை மத்திய மாநில அரசுக்கு நாங்கள் தெரிவிச்சிட்டோம். அதை வந்து அவங்க தானே சரி பார்க்கணும்.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக ஓட்டு கேட்டு வரணும்ல மக்கள்கிட்ட, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திட்ட வந்து தானே ஆகணும்.
நிச்சயமாக நிச்சயமாக அவர்களுடைய எண்ணம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த கட்சியில் இருக்கின்றவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் எப்படியும் ஆட்சி பீடத்துக்கு வந்து விடலாம், அந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள்கள் நாங்கள் தான் அதை செய்து கொடுத்தோம் என்று நாங்கள் தம்பட்டம் அடித்தால் ஓட்டுகளை போட்டு விடுவார்கள் என இருக்கின்றார்கள்.
அதிமுகவும்
அவருடைய எண்ணம் அது வந்து ஈடேறாது. காரணம் என்று சொன்னால், பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளாக நீங்கள் வந்து அதை வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் பல்வேறு அமைப்புகள் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்கின்ற காலகட்டத்தில் அவர்கள் அதை நிறைவேற்றி தருவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அதை செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு திண்ணத்தின் அடிப்படையில் இருக்கின்றார்கள். அதுதான் நன்றாக புரிகிறது.
சரி, இந்த ஏமாற்றம் செய்ய ஏமாற்றப்படுகிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு சமூகம் வந்து எப்படி பாஜகவையும் அதிமுக ஆதரிக்கும்? இதனால
அதைத்தான் சொல்கிறேன். அது அவங்களுக்கு தானே அக்கறை வேணும், பாஜகக்காரவங்களுக்கு தானே அக்கறை வேணும். ஜெயிக்கணுமா தோக்கணுமா? மாநில கட்சியை பற்றி கவலை இல்லை சார். என்ன மத்தியில் ஆள போகிறது இல்லை. கூட்டணி தர்மத்தில் அவங்க வந்து ஆண்டால் அவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க, அவங்கள வந்து ஆதரிப்பாங்க. ஆனால் ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற பாஜக என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த கட்சிக்காரர்களுக்கு முக்கிய பதவி கொடுத்துருக்க வேணும், அவர்களை அரவணைச்சிருக்கணும். இன்னும் பாஜகவுடைய நாங்கள் செயல் திட்டங்கள் இவ்வளோலாம் பண்ணி கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு நான் நிச்சயமாக செய்வோம் அப்படின்னு சொன்னால் அது மூணாவது முறை வரட்டும். இன்றைக்கி நாங்களெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லும் போதில் தான் அவங்களுக்கு ஒரு உத்வேகம் பிறக்கும், அவங்கள அந்த கட்சியில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அமையும்.
இல்லையா? சொல்லுங்கள் தினகரன், நீங்கள் பெரிய பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
ம் இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் வாக்கு வங்கியை அளவிட்டுத்தான் பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் பட்டியல் வெளியேற்றத்து கோரிக்கைக்கு பின்வாங்கியதுன்ற ஒரு ஒரு விமர்சனம் இருக்குது.
ம் சொல்லுங்கள். ம்
கன்சல்டேஷன், ஓட்டு கன்சல்டேஷன் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு இல்லை என்பது மாதிரியான முடிவுக்கு வந்ததுனால தான் பாஜக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு பின்வாங்கியதாகவும் பேசப்படுது விமர்சனமாக.
அது தவறான தவறான கருத்து, தவறான புரிதலை, தவறான கருத்தை திசை திருப்புகிறார்கள்.
இது
இது திட்டமிட்ட வந்து எதிர்க்கட்சியினுடைய சதிகள், புரியுதுங்களா?
ம்
அதை வந்து நிச்சயமாக அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஏற்றுக்கிறவும் மாட்டாங்க. ஏ சார், அப்படியெல்லாம் இருக்க போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் நாலு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கின்ற பாஜகவுடைய வாக்கு வங்கியை எடுத்து பாருங்கள் சார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு எங்களுடைய வாக்குகள் எவ்வளவெல்லாம் தென் மாவட்டங்களில் போட்டிருக்கிறோம், என்ன விகிதா ஓட்டினுடைய விகிதாச்சாரம் எவ்வளவு குறைஞ்சிருக்கு, எவ்வளவு கூடியிருக்கு, பாஜக ஜெ நாலு தொகுதியில் ஜெயிச்சிருக்குன்னா அந்த நாலு தொகுதிகளில் எங்களுடைய வாக்கு வங்கி எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். சும்மா வந்து எடுத்தேன் கவுத்தேன் மாதிரி போகிற போக்கில் அள்ளி தெளிச்சிட்டு போகிற மாதிரி வேலையெல்லாம் வந்து இந்த நாளாந்திர அரசியல்வாதிகள் செய்வார்கள். அது எங்களுக்கு அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை எந்த கட்சிகள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே கூறியவாறு நடைமுறைப்படுத்துகிறார்களோ அல்லது உண்மையிலேயே உதட்டளவில் பேசாமல் உள்ளத்தளவிலே செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எங்களுடைய வாக்குகள் இருக்கும். தேர்தல் நேரங்களில் எந்த கூட்டணிகள் எப்படி வேணாலும் மாறலாம். ஆனால் எங்களை போன்றவர்கள் களப்பணியாற்றுகின்ற பொழுது மக்களுக்கு உண்மை நிலவரத்தை எடுத்து சொல்லும். புரியுதுங்களா? அதுதான் உண்மை.
சரி, இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தனி தொகுதியில் போட்டியிடுவது குறித்து தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் மத்தியில் ஒரு விவாதம் வந்திருக்கு.
ஆமாம்,
அந்த விவாதத்தில் நீங்களுமே பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் கே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தனித்தொகுதியில் போட்டியிடுவது சரியானதா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இது உங்கள் பார்வையில் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
என்னுடைய பார்வையை பொறுத்த அளவுக்கு வந்து இப்போ பொது தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும் நாங்கள் பட்டியல் மாற்றத்துக்கு பின்னால். ஆனால் இப்பொழுது இப்போ நாங்கள் பட்டியல் மாற்றத்தை கேட்டுட்டு போயிட்டு அந்த அதே தொகுதிகளில் தான் போட்டியிடுறோம் அப்படின்னு சொன்னால் அனைத்து பேருமே பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் தான் நாங்கள் போட்டியிடுவாங்க
ம் ம் ம்
போட்டியிடுவாங்க. அப்போ நம்ம வந்து அந்த இதுலனால வெற்றி பெற்று நம்முடைய குரலை ஓங்கி ஒலிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் கூட அவர்கள் அந்த தொகுதியில் போட்டியிடலாம். சரிங்களா? இது ப கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னு கிறிஸ்து கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னுன்றது மாதிரி பட்டியல் மாற்றத்துக்கு முன்பு பட்டியல் மாற்றத்துக்கு பின்பு அப்படின்னு ஒரு நிலையில் அடுத்த தேர்தலில் வேணால் அவங்க பரிசீலனை பண்ணலாம். ஆனால் இதில் இந்த தேர்தலில் அவர் போட்டியிடுறாரு, அங்கே வந்து நிற்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து ஏற்கனவே அந்த தொகுதி பரிச்சயமான தொகுதி. அதனால் அவர் அதில் பண்ணுறதில் வந்து அது அவருடைய விருப்பு வெறுப்புகள். உண்மையிலே என்ன போன்றவர்கள் நினைக்கிறோன்னா நாங்கள்லாம் பொது தொகுதி தான் ஏன் விரும்புகிறோம் அப்படித்தான் சொல்ல முடியும்.
சரிங்களா? ம்
இப்போ இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுடைய வாக்கு யாருக்கு விழுகும்னு நினைக்கிறீங்க?
நான் தான் சொன்னேன் உங்களுக்கு, என் இன மக்களுடைய வாக்குகள் இந்த ஆளுகின்ற கட்சிக்கு நிச்சயமாக இருக்காது. இது பாஜகவுக்கா அல்லது வந்து பாஜக கூட்டணிக்கா, இல்லை அல்லது பாஜக வயசு அதிமுகவா தனித்தனியாக நின்னால் அப்படின்னு சொன்னால் அதில் தான் ஒரு சிக்கல் இருக்குது.
ம் என்ன சிக்கல்?
ஏன் என்று சொன்னால் பாஜக வந்து ஒரே ஒரு அஜெண்டா மட்டும் கையில் எடுத்துச்சு. என்ன க கையில் எடுத்துச்சுன்னு சொன்னீங்கன்னா, ஏழு உட்பிரிவுகளை மட்டும் ஒன்றாக இணைத்து இந்த தேவேந்திர குல வேளாளர்னு அறிவித்தாங்க. அந்த ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
நல்லா தெரிஞ்சுக்க, இங்கே வாக்கு வங்கி பாஜகவுக்கு அதிகம் இல்லை. ஏன் அள்ளித்தளித்த கோலம் போல் அங்கொன்று இங்கொன்றுமாக இருந்தார்கள். ஆனால் இப்போ என்ன ஒரு இந்த தே இது பட்டியல் மாற்றத்தை விட அந்த அரசாணை, பெயர் அரசாணைக்கு பின்னால் பாஜகவினுடைய எண்ணமும் பாஜகவுடைய எண்ணிக்கையும் பாஜகவுடைய பெயரும் இன்று அடிமட்ட வரலை கிராம வரலை சென்றிருக்கின்றது என்று சொன்னால் அது தேவேந்திரகுல வேளாளர்கள் என்கின்ற மாபெரும் ஓட்டு வங்கியினால் தான் முடிஞ்சது. அதுதான் சாத்தியமே.
ம்
அது அனைவரும் எல்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி பாஜகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாக இருந்தது வந்து தேவேந்திர குல வேளாளர்கள், அது மறுக்க முடியாத நிதர்சன உண்மை அப்படின்னு. அந்த கட்சியில் இருக்கின்றவர்கள் கூட என்னை சந்திக்கின்ற பொழுது, தலைவா உங்கள் சமூகம்தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இது. ஏன்னா பத்து பதினஞ்சு வருஷங்களாக ஆர்எஸ்எஸ்லையும் பிஜேபியிலையும் சங் பரிவார்லையும் இருந்த ஒன்று என்னுடைய தோழமைகள் அதை சொல்கிறாங்க. ஆனால் முன்னால் இருந்த தோழமையில் இருக்கின்ற ந நட்பு வட்டாரங்களோ அந்த பதவியில் இருந்தவர்களோ இன்று எண்ணிக்கையில் இல்லை. அவர்கள் வந்து அங்கிருந்து நிறைய வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் அங்கே இல்லை, பிரதிநிதித்துவமும் கம்மி. ஆனால் அதை மட்டுமே வச்சுக்கிட்டு கோல வச்சோன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுதான் எங்களுக்கு வேதனையாக இருக்குது. அதுதான் வேதனையாக இருக்குது. அந்த வேதனையினுடைய வெளிப்பாடு இன்றைக்கி உள்ள குமுறல் அங்கே இருக்கின்ற பிஜேபி பிஜேபிக்காரவங்களே சொல்கிறாங்க, என்ன தலைவா செய்கிறதுன்ட்டு. அதைத்தான் நான் சொல்லுவேன் அவங்களுக்கு, நீங்கள் என்று சமூகமாக ஒன்றிணைகிறீர்களோ என்று அன்றுதான் நீங்கள் வென்றெடுக்க முடியும் சமூக நீதியை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? சமூகமாக ஒன்றிணையணும். எப்படி சமூகமாக ஒன்றிணையணும்?
ம்
நம்ம இன மக்கள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கின்றார்கள் அவர்களெல்லாம் அங்கங்கே இருக்கின்ற சமூக அமைப்புகளுடன் ஒன்று சேர்ந்து இந்த சமூக அமைப்புகள்லாம் ஒரு குட ஒரு குடையின் வடிவில் கொண்டு வந்த பின்னால் தான் அதை வேண்டும். அதற்கான முன்னெடுப்பை இந்த மாத இறுதிக்குள் மல்லர் சேனை முன்னெடுக்கும். பிரிந்து பல்வேறு தளங்களில் ஒரு முப்பது நாற்பது அமைப்புகள் வந்து இருக்கிறது. பெயரளவில் இருக்கிறத பற்றி கவலை இல்லை. ஒரு செயல்பாட்டில் இருக்கின்றது அல்லது வெளியில் பேர் சொல்கிற மாதிரி அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற நிர்வாகிகள் ஒரு அமைப்புகளை வந்து நாங்கள் ஒன்று தட்டிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் மத்திய இதில் வந்து மதுரையில் ஒரு மாநாடு ஒன்றை ரெடி பண்ண போகிறோம்.
ம்.
அந்த மாநாட்டினுடைய பிரகண்டமாக நாங்கள் பல்வேறு தலைவர்களை ஒன்றாக இணைத்து அந்த மேடையில் அலங்கரித்து அவர்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தையும் அவர்களுக்கான வாய்ப்பையும் கொடுப்போம். அப்படி கொடுக்கின்ற பட்சத்தில் நம்முடைய கோரிக்கையை யார் வென்றெடுக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அந்த வாக்குகள் அப்படின்றத தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கின்ற எம் இன மக்களுக்கு இதை செய்தியாக அறைகோலாக வெளியிடுவோம். அதான்.
இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மள்ளர் சேனையின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
அதாவது அப்போல்லாம் பார்த்தோன்னாக்கா வரலாறை புரட்டி பார்த்தோம்னாக்கா வள்ளல் யார் என்று சொன்னால் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளல் பிரான்மலையில் அப்படின்னு. ஆனால் இப்போ வருகின்றது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசு வழிகாட்டு மதிப்பு குறைந்தாக இருந்தாலும் அந்த அதிகமான மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய நிலங்களை தாரை வாய்த்த பூரணம்மாள் அவர்கள்தான் வள்ளலாக பார்க்கப்படுகின்றார்கள். மதுரையைச் சேர்ந்தவர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் இலத்தை தானமாக விளைந்து இன்றைக்கி பூரணத்தம்மாள் வந்து ஒரு பேர் வந்து அதிகமாக பேசப்படுகிறது. கடையேழு வள்ளல்களில் ஒன்றாக அதற்கு எட்டாவது வள்ளலாக இந்த அம்மாள் இருக்கின்றார்கள். இது விளம்பரத்துக்காக அல்ல, ஏற்கனவே வந்து அவங்களுக்கு விளம்பரமாக செய்து முதலமைச்சருடைய விருது குடியரசு தின விழாவில் விருது வழங்கியிருக்கிறாங்க. அவங்க எந்த அளவுக்கு பேர் போல் எடுத்தாங்களோ எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அதுபோல் இந்த அரசியல் களத்தில் மள்ளர் சேனை என்பது ஒரு பெரிய வள்ளலாகவும் என் இன மக்களுக்கு ஒரு பாதுகாவலனாகவும் இருக்கும். அந்த வகையிலே மள்ளர் சேனை இந்த தேர்தலை, பாராளுமன்ற தேர்தலை ஒரு ஒன்று இணைத்து ஒரு செயல்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும் என்பதுதான் உண்மை.
மிக்க நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். ஆ அப்படின்னு இன்னொரு விஷயம் ஒன்றுன்னா, எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஏன்னா தொடர்ந்து என்னிடம் பயணித்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதிகமான நான் பொதுவாகவே பல்வேறு ஊடகங்கள் என்னிடம் பேட்டி கேட்கின்ற பொழுது கூட நான் அதை தவிர்த்து விடுவேன். ஏன்னா வெட்டி ஒட்டி திரித்து அதனுடைய மாற்றங்கள் எல்லாம் பண்ணி விடுவார்கள் என்ற ஐயப்பாட்டின் அடிப்படையில் தான் நான் பல்வேறு சேனல்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் நிச்சயமாக என்னுடைய அரசியல், எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது நிர்வாகிகளிடம் கலந்து பேசி முதல்ல எல்லோ லோட்டஸுக்கு சொல்லாமல் எதுவும் செஞ்சிட போகிறதில்ல. கூடிய விரைவில் தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. எங்களுடைய அமைப்பு செயல்பாடு நிச்சயமாக உங்கள் மூல மூலம் மக்களுக்கு தெரியும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இடம் இல்லை. சரிங்களா? அதனால் அனைத்து பத்திரிகையாளரை கூப்பிட்டு சொல்வதை விட Yellow Lotus Tv எத்தனையோ என் இன மக்களுடைய மனதில் பதிஞ்சிருக்கு. அதனால் தி தினகரன்ஜிக்கு முதல்ல கூப்பிட்டு சொல்லிவிட்டு அதுக்கடுத்த தொடர்ந்து எங்களுடைய நிலைப்பாட்டை பற்றி பேசுவோம். சரியா?
ஓகே.
வணக்கம்.